சபா, அனல் காத்து வீசுது. தகதகக்கும் வெயிலில் இருந்து தப்பிக்க நீர்ச்சத்து உணவு வகைகளை மக்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று, அதை எப்படி உட்கொள்வது என்பது பற்றி நமது கடையர் டிவியில் தெளிவாக பார்க்கப் போகிறோம். தமிழகத்தில் கோடையின் வெயில் தாக்கம் தினம் தினம் அதிகரித்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். இதிலிருந்து தற்காத்து கொள்ள அனைவரும் நீர்ச்சத்து அதிகமுள்ள பொருட்களை வாங்கி சாப்பிட வேண்டும். உதாரணத்திற்கு சென்னையில் தற்போது இளநீர், தர்பூசணி, நுங்கு போன்ற பொருட்கள் விற்பனை அதிகரித்து வந்திருக்கிறது. இதனை பொதுமக்கள் அதிகளவு வாங்கி சாப்பிடுவதனால் உடலில் நீர்ச்சத்து அதிகரிக்கிறது. இது குறித்து சென்னை ஸ்டான்லி மருத்துவர் சந்திரசேகர் தெரிவித்ததாவது: வெயிலுக்கு ஏற்றாற்போல் பொதுமக்கள் உணவு பழக்க வழக்கங்களையும் மாற்றிக்கொள்ள வேண்டும். வெயிலில் சிறுவர்கள், முதியவர்கள் வெளியில் செல்ல வேண்டாம். வெயில் காலத்தில் வெப்பநிலை அதிகமாக இருப்பதனால் உடலில் இருந்து வியர்வை மூலம் நீர்ப்போக்கு அதிகமாக வெளியேறும். இதனால் உடல் சோர்வு ஏற்படும். மேலும் உடலில் போதுமான நீர் இல்லாமல் போவதால் மயக்கம் மற்றும் சரும பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். குழந்தைகளுக்கு அம்மை, சளி, தொண்டையில் கட்டி போன்ற நோய்களும், முதியவர்களுக்கு பல்வேறு சரும நோய்களும் வர வாய்ப்புள்ளது. இதை தடுக்க நீர் மற்றும் சோர்வை தடுக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுவது நல்லது. கோடை காலத்தில் வெளியில் செல்பவர்கள் குடிநீர் பாட்டில்களை கையில் வைத்துக்கொண்டு அதிகளவு நீர் குடிக்க வைக்க வேண்டும். சிறுவர்கள் விளையாட செல்லும்போது அடிக்கடி தாகம் ஏற்படும். அப்போது தண்ணீர் குடித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் உடல்நிலை சீராக இருக்கும். மேலும் இயற்கையாக கிடைக்கும் தர்பூசணி, நொங்கு, இளநீர் போன்ற நீர்ச்சத்துள்ள பொருட்களை வாங்கி பருக வேண்டும். மேலும் வெள்ளரிக்காய் பிஞ்சுகளை வாங்கி அதிகளவு சாப்பிட வேண்டும். நார்ச்சத்து அதிகம் உள்ள பழங்கள், காய்கள் சாப்பிடலாம். மேலும் உணவில் தயிர், மோர் சேர்த்து கொள்வது நல்லது. வெயில் நேரங்களில் டீ மற்றும் காஃபி அருந்துவதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியமான உணவு முறைகளை கடைபிடித்து வெயில் காலத்தில் நம்மை நா நம்மை நாமே பாதுகாத்து கொள்வது நல்லது என தெரிவித்திருக்கிறார். தோலில் வறட்சி, முகத்தில் கருமை இது குறித்து பியூட்டிஷியன்கள் கூறுகையில், கால நேரம் பார்க்காமல் எல்லா நாட்களிலும் வெயில் வாட்டி வதைக்கிறது. வியர்வை அதிகமாக சுரப்பதனால் அரிப்பு ஏற்படுகிறது. வெளியே சென்றுவிட்டு உள்ளே வந்ததும் சற்று வியர்வை அடங்கிய பிறகு வியர்வை நனைந்த பாகங்களை கழுவினால் அரிப்பில் இருந்து தப்பிக்கலாம். வியர் வியர்க்குரு தடிப்பு ஏற்படுவதையும் தடுக்கலாம். உக்கிரமான வெயிலால் தோலில் வறட்சி, முகத்தில் கருமை தோன்றும். கை கால்களில் எண்ணெய் தேய்க்கலாம். அடிக்கடி குளிர்ந்த நீரில் முகத்தை கழுவலாம். குளிக்கும்போது கடலை மாவு, பாசிப்பயிறு, பயன்படுத்தலாம். முகத்திற்கு மஞ்சள் பூசலாம். வெயில் காலங்களில் பொடுகு, முடி உதிர்தல் அதிகமாக இருக்கும். அதனால் தலையை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். செம்பருத்தி, மருதாணி தேய்த்து குளித்தால் குளிர்ச்சியாக இருக்கும் என்கிறார்கள். உடம்பு ஜில்லுன்னு இருக்க இதை சாப்பிடுங்கள். அதாவது தயிர். கோடை காலத்தில் மக்கள் உணவில் அதிக அளவில் தயிரை சேர்த்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இது உடம்பிற்கு நல்லது, குளிர்ச்சியை தரும். இதில் புரதங்கள் அதிகளவில் இருக்கிறது. இவை தசை வளர்ச்சி மற்றும் பாதிக்கப்பட்ட தடைகளை சரி செய்கிறது. தயிர் ஒரு புரோட்டியாபாட்டிக் உணவு என்பதனால் குடல்வால் பாக்டீரியாக்களை அதிகரித்து செரிமானத்துக்கு உதவுகிறது. இளநீர். இளநீர் ஒரு இயற்கையாகவே ஆற்றலை தரும் பானமாகும். கோடைகால வெயிலில் இருந்து தப்பிக்க ஆங்காங்கே இருக்கும் இளநீர்களை வாங்கி அருந்துவது மிகவும் அவசியமாகும். இதில் உள்ள இயற்கை சர்க்கரை, சோடியம் மற்றும் பொட்டாசியம் உடம்பிற்கு ஆற்றலையும் குளிர்ச்சியையும் தருகிறது. உடம்பின் சீரான சக்தியையும் மேம்படுத்துகிறது. இதில் உள்ள சைட்டோகைன் மற்றும் லாரிக் அமிலம் வெயிலால் ஏற்படும் சரும பாதிப்பை தடுக்கிறது. தர்பூசணி. கொளுத்தும் வெயிலுக்கு ஏற்றாற்போல் உணவு என்றாலே முதலில் நமக்கு நினைவுக்கு வருவது தர்பூசணி மட்டும்தான். இதில் உள்ள அதிகப்படியான தண்ணீர் சத்து கோடைகால தாக்கத்தை போக்குகிறது. அதிகமாக வியர்க்கும் போது நமது உடலில் உப்புச்சத்து குறைபாடு ஏற்படலாம். இதனால் ஏற்படும் சோடியம் மற்றும் பொட்டாசியம் எலக்ட்ரோலைட் சமநிலையிலே சமநிலையின்மையை சரியாக்குகிறது. உடல் வெப்பத்தை குறைத்து ஆற்றலை தர சிறந்த பல வகைகளையும் இதுவும் ஒன்று. வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் கோடையில் தணிக்கும் நீர்ச்சத்து, அதாவது நார்ச்சத்துகள், வைட்டமின் பி போன்றவை காணப்படுகிறது. எனவே மன அழுத்தம், செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருப்பதனால் வயிற்றுச் சூட்டை தணித்து அசி அசிசிட்டி பிரச்சனையை குறைக்கிறது. அதாவது வெங்காயம், ஜப்ஜா விதைகள். வெங்காயத்தில் இயற்கையாகவே உடம்பை குளிர்ச்சியாக்கும் பொருட்கள் உள்ளன. எனவே வெங்காயத்தை உணவில் சேர்ப்பது வெயிலுக்கு எதிரான பாதுகாப்பை வெயிலுக்கு எதிரான பாதுகாப்பை தருகிறது. அதேபோல் ஜப்ஜா விதைகள் உடம்பிற்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. இதில் நார்ச்சத்து, அமினோ அமிலங்கள், ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருப்பது பசியை கட்டுப்படுத்தவும் உடல் மெட்டாபாலிசத்தை அதிகரிக்கவும் உதவுகிறது. ஆகையினால் இந்த கோடை காலத்தில் நாம் என்னென்ன சாப்பிட வேண்டும், என்னென்ன பழங்களை சாப்பிட வேண்டும், இந்த கோடை வெயிலில் நாம் நமது நாம் நம் உடலை நாம் எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து நமது கடையர் செய்தி பிரிவு மக்களுக்காக.